தாண்டி கும்மி அடியுங்கடி என்று சொல்வது. கொடியுகந்தம் செய்தாலும் அந்த கோவிலை காண முடியாது, ஆடிய பாதத்தை கண்டார்க்கு இணை யாரென்று சொல்லுவே மாலை பெண் என்று சொல்லி சித்தர்கள் சொன்னார்கள். அதனால அந்த சித்தர் பாம்பாட்டி சித்தர் சொன்னார், சற்று மூடல் பொருளாவி தத்தமாகவே தானமாங்கி நின்றாவிங்கள் சத்குருவினை போற்றி மனம் வாக்கு காயம் ஒன்றும் பொருந்தா புகழ்ந்து புகழ்ந்து நின்று ஆடு பாம்பே ஆடு பாம்பே தெளிந்து தெளிந்தாடு பாம்பே சிவன் சீர்வாதம் கண்டு தெளிந்தாடு பாம்பே என்று சித்தர்கள் சொன்னார்கள். அதே இன்னொரு சித்தர் சொல்றாரு, புல்லரிடம் போய் பொழுதனக்கு கையேந்தி பல்லை மிக காட்டி பறக்க விழிக்காமல் புல்லரிடம் போகாமல் கண்ணம்மா பொருளனுக்கு தாராயோம். பையூரிலே இருந்து பாலூரிலே இருந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்த விடறியேன். நம் மெய்யூர் போவதற்கு வேதாந்த விடறிந்தால் பையூரும் பொய்யூரும் கண்ணம்மா வாழ முடியாதோம். அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்து அன்பாக்கி மந்திரத்தை எறியலும் ஆண்மேட்டை ஆடுவதற்கு சந்திரன் சூரியன் தம்போனத்தே வந்து விளையாடி இளங்கண்ணம்மா மனமகிழ்ந்து ஏற்பாரேனோம். கொல்லன் உரை போலே கொதிக்குதடி என்மையிரு நில்லென்று சொன்னார்க்கா நில்லென்று சொன்னார்க்கா நிலைநிறுத்த கூடுதில்லை. நில்லென்று சொல்லி அல்ல நிலைநிறுத்த வல்லாட்சி கொல்லென்று வந்த நமன் கண்ணம்மா குடியோடி போகானோம். எஞ்சான் உடம்படியே எழிரண்டு மாயிரடி பஞ்சாயக்காரரையார் பட்டணம் தானுடன்று அஞ்சாமல் பேசுகின்றான் கெனிக்கின்றான் பெயர்ந்து நெஞ்சாரம் இல்லாமல் கண்ணம்மா நிலை கடந்து எவ்வாடுகளடி என்று ஒரு சித்தர் சொன்னார். அப்புறம் இன்னொன்று சொன்னார், வெட்டா வெளி தன்னை மெய்யென்றிருப்போர்க்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய் பட்டயம் எதுக்கடி, நாட்டத்தை பற்றி நாடுவான் ஏபோர்க்கு வாட்டங்கள் எதுக்கடி குதம்பாய் வாட்டங்கள் எதுக்கடி, சத்தியமான தவத்தில் இருப்போர்க்கு உத்தியம் எதுக்கடி குதம்பாய் உத்தியம் எதுக்கடி என்று அந்த வெட்டவெளி இருக்கக்கூடிய பரம்பொருளை சார்ந்திருப்பவனுக்கு வெட்ட வெளியை மெய்யென்றிருப்பவனுக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய், மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் ஞானிக்கு கைப்பொருள் எதுக்கடி குதம்பாய் என்று சொன்னார்கள். அப்புறம் இன்னொரு சித்தர் சொன்னார், இந்த சரீரம் ஏதுக்கு உதவாது, அது ஒரு நாள் தேய்த்து குளிக்காவிட்டால் நானும் சரீரம், இந்த சரீரம் உப்பிட்ட பாண்டம் என்று சொன்னார்கள். அதை இன்னொரு சித்தர்கள் சொன்னார், இதை உப்பிட்ட பாண்டம் என்று எண்ணாதே என்று சொன்னார்கள். கனிமொழிச்சியே வாருங்கடி கொஞ்சம் கருவே சொல்லுவேன் கேளுங்கடி, இதை ஒத்தச்சாடலம் என்றெண்ணாதே உப்பிட்ட பாண்டம் என்றெண்ணாதே, பார்த்த பேருக்கு ஊத்த இல்லை இதை பார்த்துக்கோ உந்தன் உடம்புக்குள்ளே. அப்ப இந்த சரீரம் அவ்வளவு மோசமான சரீரம் என்று ஏமாந்து விடாதே. இந்த சரீரம் வந்து இறைவனால் படைக்கப்பட்டது. இந்த சரீரம் வந்து தவோபலத்தினாலே மானிட சென்மமாக பிறந்து வந்தது. இத்தனை எண்ணறியா சிவராசிகளும் 84 யோனி வகைகள் இருந்தும் இந்த சரீரம் மானிட சரீரமாக பிறந்து வந்தது. அது என்னுடைய பிறவி, அதை அவ்வளவு இழுக்கென்று நினைத்து அதை மோசமாக பேசக்கூடாது என்று ஒரு சித்தர் சொன்னார். ஒருவர் சொன்னார், அது அழியும் சரீரம், நாரும் சரீரம், ஊத்தச்சடலம் அப்படின்னு சொன்னார். ஊத்தக்குடியிலே மண்ணெடுத்து வாய்ப்பாக்குயவனா பண்ணும் பாண்டம் இது வரையோட்டுக்கு ஆகாதென்றாடுவாம்பே என்று ஒரு சித்தர் சொன்னார். அப்போ இன்னொருவர் அதே சொன்னார், இருவர் சேர்ந்திட ஒருவர் மண் பிடித்திட அது இறைந்து மாதமா வைத்த சூளை வெகு அருமையாயிருப்பினோம் அந்த சோலை அரக்காசுக்காகாதென்றாடுவாம்பே. அடுப்பாம்பே தெளிந்து தெளிந்தாடுவாம்பே சிவன் சீர்வாதம் கண்டு தெளிந்தாடுவாம்பே. காயக்கூடத்திலே பாம்படைப்போம் கருமானுரை எழுதி மூட்டுவோம் மாய்கையை பிடுங்கி இறை கொடுப்போம் அந்த மன்னனை அதான் என்றாடுவாம்பே. அடுப்பாம்பே தெளிந்து தெளிந்தாடுவாம்பே சிவன் சீர்வாதம் கண்டு தெளிந்தாடுவாம்பே என்று சொன்னார். இன்னொருத்தர் சொன்னார், அகண்டவரி பூரணமா உமையாள் வாதம் அப்புறத்தே நின்றதோரையர் வாதம் புகுந்து நின்ற கணேசனோடு நாளாக்கள் வாதம் புகழ் பெரிய வாக்குடையா வாணி வாதம் நிகழ்ந்த அந்த குருவின் வாதம் நிற நிறையாய் குருவத்தில் நின்றோர் வாதம் முகுந்தெடுத்த சின்மயத்தின் வாதம் மூவரகும் வச்சதற்கு காப்புத்தானே என்று இது குரு வணக்கம் சொன்னார்கள். நீ என்ன சொல்ல வேண்டும்?
சந்தேகம் வேணும்னா கேட்குங்க.
நீங்க தான் சந்தேகம்.
கேட்குற மாதிரி அவங்க.
கேளுங்க. ஐயா, பெண்ணை நம்பினா குடும்பம் ரொம்ப மோசம்னு சொல்லி ஒரு சித்தர் பாடியிருக்காங்க.
ஆமா ஆமா, அது
யாருக்கு சொல்ல குருச்சேத்திரம் நடந்த போர்னு சொல்றாங்க.
ஆமா, குருட்சேத்திரத்துல போர் நடந்தது.
பகவத்கீதை உபதேசம் கொடுத்தாங்க.
குருட்சேத்திரத்திலே போர் நடந்ததுன்னா ஒரு உலகத்திலே வந்து ஒரு போர் மூடுவதும் போர் நடத்துவதும் ஒரு மக்கள் இல்லாத இடத்துல ஒரு மேடு கோட்டுகளிலே அப்படித்தான் நடத்த வேண்டிய இடம். குருட்சேத்திரம் என்று சொன்னால் பௌதிக புண்ணிய ஸ்தலம் என்று வடமொழிகளில் பேர். அந்த குருட்சேத்திரத்திலே நடக்கும் யுத்தம் அப்படின்னா குரு காட்டி கொடுத்த நிலை. அப்ப குரு காட்டி கொடுத்த புண்ணிய ஸ்தலம் கோவில்.
சரி.
அங்கே அந்த யுத்தம் நடக்கிறதுக்கு காரணம் என்று சொன்னால் குறி காட்டி கொடுத்ததுக்கு பிறகு தன்னுடைய அந்த வாயிலை திறந்து காட்டுவதாகவும் அந்த கோரதந்தங்களிலே இந்த துரியோதனாதியுடைய சேனைகள் அத்தனையும் சைன்யங்கள் சிக்கி அந்த கோரதந்தங்களை சிக்கியிருந்ததாகவும் சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா என்னன்னா அதிலே அதனுடைய உட்கருத்து, உனக்கு முன்னே நான் சம்சாரம் காரணகர்த்தனாக நான் இருக்கிறேன், அதுக்காக நீ உன்னால் கொல்லவோ அவர்களை விடவோ முடியாது, நான் காரணகர்த்தனாக நான் இருக்கிறேன், நீ செய்யினா நான் சொன்னது செய், உனக்கு அந்த பந்தவாசம் வேணாம்னு சொன்னதுக்கு பிறகு அப்பா உனக்கு ரகசிய உபதேசத்தை கொடுத்தாரு. அந்த உபதேசம் கொடுத்த உடனே அந்த உலகம் என்னதென்றும் இந்த சரீரம் என்னதென்றும் பரமாத்மா என்னதென்றும் நாம் அர்ச்சனார் என்றும் அவனுக்கு தெரிஞ்சது. அந்த தெரிஞ்ச உடனே தெளிவு வந்தது. இனி அப்ப சொன்னா, இனி பரமாத்மா நான் எதை சொன்னாலும் செய்கிறேன் என்று அப்பதான் காண்டிவத்தை எடுத்தார். அந்த காண்டிவத்தை எடுத்து ஒரு செகண்ட் நேரத்திலேயே அந்த உபதேசம் முடிந்து விட்டது. தன்னுடைய அந்த வாயிலை திறந்து காட்டுவதாகவும் அந்த கோரதந்தங்களிலே இந்த துரியோதனாதியுடைய சேனைகள் அத்தனையும் சைன்யங்கள் சிக்கி அந்த கோரதந்தங்களை சிக்கி இருந்ததாகவும் சொல்றாங்க. அப்படின்னு சொன்னால் என்னன்னா, அதிலே அதனுடைய உட்கருத்து, உனக்கு முன்னே நான் சம்சாரம் காரணகிருத்தனாக நான் இருக்கிறேன், அதுக்காக நீ உன்னால் கொல்லவோ அவர்களை விடவோ முடியாது, நான் காரணகிருத்தனாக நான் இருக்கிறேன், நீ செய்யினா நான் சொன்னது செய், உனக்கு அந்த பந்தவாசம் நான் சொன்னதுக்கு பிறகு அப்பா உனக்கு ரகசிய உபதேசத்தை கொடுத்தாரு. அந்த உபதேசம் கொடுத்த உடனே அந்த உலகம் என்னதென்றும் இந்த சரீரம் என்னதென்றும் பரமாத்மா என்னதென்றும் நான் அர்ஜுன் யார் என்றும் அவனுக்கு தெரிஞ்சது. அந்த தெரிஞ்ச உடனே தெளிவு வந்தது. இனி அப்ப சொன்னான், இனி பரமாத்மா நான் எதை சொன்னாலும் செய்கிறேன் என்று அப்பதான் காண்டிவத்தை எடுத்தார். அந்த காண்டிவத்தை எடுத்து ஒரு செகண்ட் நேரத்திலேயே அந்த உபதேசம் முடிந்து விட்டது. உபதேசம் என்று சொன்னால் அது வரைக்கும் கிருஷ்ணன் ஆரென்று தெரியாமல் தான் ஆச்சு. உபதேசம் என்று சொன்னால் நம்ம மக்களுக்கு சொல்ற மாதிரி அவ்வளவு பெரிய ஒரு நூல் ஏற்றி அந்த கீதை உண்டாக்க வரைக்கும் அந்த யுத்தங்கள் 17 சேனையும் பூப்பறிச்சுக்கிட்டு இருப்பாங்களா? ஒரு எதிரியை கொல்லாதபடி சண்டை கொள்ளாதபடி இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஒரு சரி செகண்ட் நேரத்துக்குள்ளே அந்த உபதேசத்தை கொடுக்க முடிச்சார். அப்ப நீ வா, நீ யார் என்று தெரிஞ்சு காட்டினா என்று, நான் யார் என்று வா என்று கேட்டார். அப்பதான் பார் என்று சொல்லித்தான் உபதேசம் கொடுத்தார். அதுக்கு பேர் தான் உபதேசம் முடியும். இதான் கீதையினுடைய ஒரு சரம். அப்புறம் வேற சந்தேகம். சும்மா சும்மா மகிழ்ச்சி.
பத்தாது, அதை பாடுபட வேண்டும், சிந்தனை வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு சீடன் குறைஞ்சது 20 நிமிஷம் அல்ல ஒரு 15 நிமிஷமாவது தியானம் இருக்கணும். சும்மா நான் உபதேசம் ஆகிட்டேன்னு பத்தாது, ஒண்ணுக்காகாது. ஒரு ஏக்கரா 5 லட்சம் ரூபாய் வச்சுங்க அப்பா மையம் இருக்காரப்பா தங்கமலைன்னு சொல்லிட்டா அது 6 மாசத்துக்குள்ள போகாம முழிச்சுட்டு விளைஞ்சிருக்கும். தங்கமா விளையுது இல்லை. உறக்கா முட்டி வைக்காத மேடா இருந்தாலும் வாங்கி மம்டியும் கரப்பாரும் போட்டு பாடுபட்டு இராப்பகலா பாடுபட்டு மண்ணை மலனை ஓட்டி பாடுபட்டு வந்து அந்த பூமி தங்கம் விளையும். இல்லைன்னா நாசக்கடா போயிடும். அது மாதிரி எந்த பொருளா இருந்தாலும் பாடுபடணும். அப்படி ஞானத்துக்கு உனக்கு என்ன வேணும்? தியானம் வேணும். நல்ல தியானம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் படுக்க போகும்போது ஐயோ நான் செத்தேனே அப்படின்னு படுக்காம அரே ராம ராமான்னு மனசு நினைச்சு குரு காட்டி கொடுத்த இடத்துல மனசை வச்சு அந்த இடத்துல ஜெபிக்கணும். ராம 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 ராம. வாய் பேச வேண்டாம், ஒரு அசைய வேண்டாம், உள்ளேயே நினை மனசுக்குள்ளே. அப்படி நினைச்சு ஒரு 15 நிமிஷமானும் தியானம் இருக்கணும். தியானம் இருக்க இருக்கத்தான் அந்த உள்ளம் சுத்தமாகுது, இல்லாவிட்ட சுத்தமாகாது. பழைய தண்ணி ஊற்றி வச்சிருந்து 10 நாள் பானை வலு வலு வலுன்னு இருக்குது. அப்புறம் மறுக்கா தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவுறோம். அதுக்கும் போது ஒரு மஞ்சியை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுறோம். கழுவும் போது அழுக்கு போச்சு. அப்புறம் 3 வாரத்தை வாடை இல்லாமல் இருக்குது. அது மாதிரி இந்த உள்ளத்தில் நிறைஞ்சு கிடக்கிறது குப்பை, அந்த குப்பையெல்லாம் வெளியேற வேண்டும் என்று சொன்னால் அங்கு ஒரு வெளிச்சம் தீபம் வேண்டும். அந்த தீபத்தை தான் இந்த வீட்டுக்குள்ள இருட்டுக்கால் இருக்கிற பொருளை காண வேண்டும். எரிகின்ற விளக்கால் கண்ணால் இருள் காண வேண்டும். தெரிகின்ற பரிதி காண சென்றிட கண்ணே போதும். விரிகின்ற ஜகத்தை காணல் விருத்தியும் பலமும் வேண்டும். புரிகின்ற விருத்தி ஒன்றே போதும் மெய்ப்பொருள் காண்போர்க்கு. இருட்டுக்குள்ள இருக்கிற பொருளை காரணம்னா தீபம் வேணும். கோடங்கூர் தீபத்தை கொடுத்தா அவங்க எடுத்துருவோம், அப்ப கண்ணும் வேணும். சரி, சூரியன் பார்க்கறதுக்கு கண்ணும் வேண்டாம், விளக்கும் வேண்டாம். கண்ணு ஒன்றே போதுமா சூரியன் பார்க்கறதுக்கு, விளக்கு வேண்டாம். சரி, உலகத்தை பார்க்கறதுக்கு என்ன வேணும்? அறிவு வேணும், பணம் வேணும், தேக சௌக்கியம் வேணும், படிப்பு வேணும், கல்வி வேணும், இத்தனை வேணும் உலகத்தை பார்த்துட்டு வாரதுக்கு. உன்னை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணும் வேண்டாமே அப்படின்னு அப்ப எது வேணும்? தியான முறை நல்லா வேணும். மனிதனுக்கு தியானம் இருந்து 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 ஏதோ கொஞ்சம் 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 திடீர் அடங்காது. பாலு மனக்குரங்கு சின்ன சமாசனமா மரமிட்டு மறந்தாலும் மனக்குரங்கு. அந்த குரங்கு அடக்கமே சின்ன சமாசம் இல்லை. அந்த குரங்கு அடங்கணும்னா 1000 வார்த்தை சொன்னால் 2 வார்த்தை அடங்கியிருக்கும், 998 வார்த்தை ஃபெயிலா போயிருக்கும். அப்படியே சொல்லி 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 நாளாக்கி நாளாக்கி அப்படியே கட்டணும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா படிபடியா படிபடியா. இன்னைக்கு ஒரு 5 நிமிஷம் நிற்கும், 25 நிமிஷம் தியானம் பண்ணினா 5 நிமிஷம் கிடை நிற்கும். அப்ப தொச்சம் 20 நிமிஷம் போச்சு. இப்படியே போய் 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 கடைசியில ஏதோ நம்ம உள்ளத்துல 2 நிமிஷம் 5 நிமிஷம் ஒளி போட்டு 10 நிமிஷம் உள்ள நிற்கிட்டு அப்படி வந்தா தான் ஞானம் உயர்ந்தது. இல்லாட்டி இல்லை. அஞ்ஞானம் அழிஞ்சிட்டே போனா ஞானம் குறைஞ்சிட்டே இருந்தா அவங்களுக்கு எங்க வரும்? வராது. அப்படின்னா நமக்கு ஞானத்தை உயர்த்தணும். அந்த ஞானத்தை உயர்த்தணும் தியானம். எத்தனையோ அல்ல வந்த கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். எனக்கு எல்லாமே இருக்குது. நான் கொண்டு உள்ள என் குடும்பம் இத்தனையும் வந்து நான் பாடு விட்டு அடிமைக்கு போய் எல்லாம் செய்து எத்தனை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சோம். எனக்கு எல்லாமே வந்து நான் சுகமா ராஜா வயிற்றுலே பிறந்தேன். எல்லாம் தான் இருந்தது. ஏன் நான் இந்த ஞானம் மறந்தேன்? அப்ப என்னுடைய குறிக்கோள் என்ன? அதான் குறிக்கோள், ஒரே குறிக்கோள். கரகத்தாட்டம் ஆடுற பெண்ணு ஒரு நல்ல உபரணமான வயிறு. அது கரகத்தாட்டத்துக்கு தலையை செம்பு வச்சுக்கிட்டு பல வேஷங்களை போட்டு வருது. ஒரு பெரிய சபையில் வருது. அத்தனை பேர்த்தையும் இந்த பெண்ணு பார்க்குது. நாம நினைக்க, ஓ என்னைத்தான் பார்க்குது போல் இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறா. இந்த 1000 பேரும் நினைச்சுக்கிறா. அதுக்கு மேல காலத்துக்கு எசப்ப அந்த சலங்கை ஒலிக்கணும், அந்த உடம்பு அசையணும் இல்லையா? அப்ப ஆட்ட நேரம் கால் ஆடணும், கை சாடை பண்ணணும். எத்தனை மணி நேரம் நினைவெங்க செம்பு மேலேயே இருக்குதாக்கு. அவன் நாம நம்ம பார்த்துட்டான்னு சொல்ற மாதிரி அவன் ஒண்ணு பார்க்கறது இல்லை. மனுஷன் கூட பார்க்கணும். அவன் நினைவு நீர்க்குடத்து மேல தாதி இருகை வீசி வீதியில் விளையாண்டு வந்தாலும் தாதி மனம் இருக்கு நீர்க்குடத்திலேயே. அவளுக்கு அந்த குடத்திலேயே நினப்பு. மற்றதெல்லாம் முன்னாலே நாம நினைச்சுக்கிறது. நம்மளை பாக்குறா, ஓஹோ ஒடியாந்த பிறகு செம்பிற்கலை மேய்ஞ்சிட்டு போச்சு காட்டுல. ஓனாங்கிற ஒரு நாய் இருக்கு முதல்ல, அது நினைச்சுதாம்மா அந்த செம்பிற்கலை கொஞ்சம் மேல கீழே தொங்கு நீளமா. ஓ அங்க போறப்போ அங்கே வந்துருமோ, அங்க போற நம்ம பிறகு போனோம்னா அங்க அங்க வந்துடும். இப்படியே போய் பொழுது போய்க்கு பட்டினியா போச்சு. அது எப்ப அங்க போகுது? இது போய் நம்மளோட நினைவு அப்படி போயிடும். அது ஒன்றும் பிரயோசனம் இல்லை. நினைவை ஒரு இடத்துல நிறுத்தி பாடுபட்டால் மட்டும் நமக்கு ஞானம், இல்லாட்டி ஒண்ணுமில்லை. சும்மா வேஷம் போட்டு என்ன பண்றது? சம்னா வேட்டி கட்டிக்கலாம், தாடி வளர்க்கலாம், சரைக்காம தாடி வளர்ப்பு. தாடி வளர்ந்தவெல்லாம் ஞானியா? அப்ப தாடி இல்லாத ஞானி அல்லவா? மஞ்சள் வேட்டி கட்டணும் போற ஞானின்னு வெள்ளை வேட்டி கட்டி போற இழிச்சுவாயனா? இது கேட்க நான் இது என்ன இருக்குது? அதெல்லாம் ஒண்ணுமில்லை. வேஷத்தில் ஆவது ஒன்றுமில்லை. வேடத்தை தெளித்தால் என்ன, வெண்பொடி அணிந்தால் என்ன, நாடொத்து வாழ்ந்தால் என்ன, பல நதிதலங்கள் கண்டால் என்ன, ஓட தாமரையும் பூப்போது உருவார் பெரியூர் நெஞ்சே. வேடத்தை எனக்கு முக்காத்தோடு காய் வாங்கினா 3 வேட்டியும் நினைக்கலாம். சபோஷ்வா நாராயண சாம்பல் இருக்கிற பொம்பளையை அள்ளி கொட்டி வெளியே விட்டாங்களே, அந்த சாம்பல் காசா போகணும் வேண்டாம். அந்த சாம்பலுக்கு அவ்வளவு மகிமை. இந்த பூச்சாண்டி அந்த பொம்பளை சொல்ற பூச்சாண்டி தான் பிடிச்சிக்கப்படு. அந்த வேடத்துல ஆவது ஒன்றும் இல்லை. தெரிய வேண்டிய தெரிய வேஷம் என்ன நடக்குது, எந்த வேஷம் போட்டு என்ன பண்ணுவா? ஆகாது. அதனால வேடத்தை தெரித்தாலும் வெண்பொடி அஞ்சாத என்ன, நாடத்து நல்லவன் வாழ்ந்தா என்ன, பல நதிகளை கண்டனால என்ன, ஒன்னும் ஆகாது. நீ தேட வேண்டிய பொருள் தேடிக்கும், அவ்வளவுதான் காரணம்.
ஹரே ராம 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 ராமநாமமே நாளு நல்குமே.